ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் கர்த்தர் ஒரு வாடகை வீட்டில் தான் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாடகை. ஆனால் தலைமையிலிருந்து வெறும் எழுநூறுவா தான் கொடுப்பார்கள். கிருபாசனத்தில் சாதையான கொடுக்கவும் மாட்டாங்க. அன்புதாஸ் ஐயா இப்போ இருக்கிற பரிசுத்தவான்கள் கொடுக்குறாங்க. எழுநூறுவா தான் மாத வாடகை. ஆனால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாடகை. ஆண்டவர் போதுமானவராக பதிமூணு வருஷம் அந்த இடத்துல நாங்கள் இருந்தோம். ஒரு நாளும் வீட்டு வாடகைக்கார ஓனர் நம்மளை கேட்டதில்ல. நம்மளை அந்த வீட்டு ஓனராக்கிட்டாங்க அவங்க வீட்டார். அப்படி தான் வச்சுருந்தார் ஆண்டவர். அந்த பகுதியிலே அந்த ஊழியங்கள் அநேக செட்டியார் சமுதாய மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் இந்த கடந்து வந்த நாட்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த ஆண்டு ஸ்தோத்திரம், ஆண்டு விழான்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பேர் ஆண்டு ஸ்தோத்திர கூட்டம். ஏன்னா கர்த்தர் நடத்தின ஆண்டவருக்கு நம்ம வருஷ வருஷம் நன்றி சொல்லணும். அந்த அடிப்படையில் தான் இந்த கூடுகையை நாங்கள் ஏற்படுத்தி இந்த இந்த கூடுகை யாரையும் மகிமைப்படுத்துவதற்கல்ல, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு. கர்த்தர் கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த ஊழிய பகுதியிலே கர்த்தர் எங்களை நடத்தி வர கிருபைகளுக்காக நன்றி நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கர்த்தர் எல்லா கனமும் மகிமையும் எல்லாம் ஆண்டவருக்கு தான். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் முழு நேர ஊழியக்காரராக இருபத்தி மூணு ஆண்டுகளாக ஊழியத்தின் பயணத்தில் என்னையை உருவாக்கின தெய்வம் என்னுடைய பாஸ்டர். நான் ரட்சிப்பின் பகுதியில் நான் மும்பை பட்டணத்தில் தான் ரட்சிக்கப்பட்டேன். பாஸ்டர் குமாரதாஸ் ஐயா எனக்கு ஆவிக்குரிய தகப்பன். அவர்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரிலேஷன். ஆனால் ஒரு துளியோட எங்களை அந்த மாம்சத்தின் பாதையில் எங்களை நடத்தாதனால தான் நாங்கள் இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறோம். எங்களை அந்த அந்த உணர்வோடு எங்களை நடத்தவில்லை. அதான் எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதுபோல் நான் இருந்த இடத்துல பாம்பேயில் சுயிலா சகோதரி எனக்கு ஒரு சகோதரியாக இருந்து அந்த நாட்களில் எனக்கு நாங்கள் ரட்சி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் எங்களை வேலைக்கு அனுப்பும்போது எங்களுக்கு சாப்பாடு செய்து கொடுத்து அவங்க இடத்துல தான் தங்கி எங்களை ஜெப வீட்டில் தான், நான் வளர்ந்ததெல்லாம் ஜெப வீடு தான். அதனால தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அதிலிருந்து கர்த்தர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாஸ்டர் கிறிஸ்டியனை கையில் அன்புதாஸ் ஐயா ஒப்பு கொடுத்தாங்க ஊழியத்தில். ஐயா கையில் கிறிஸ்டியன் ஐயாவுடைய கடைசி காலம், அது கடைசி ஊழியக்காரன் நான் தான். அதில் எனக்கு பெருமையாக இருக்குது. கர்த்தருக்கு பெரிய பரிசுத்தவான் அவர், எல்லாரால் சாட்சி பெற்ற ஒரு தேவ மனுஷன் கிறிஸ்டியன் ஐயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. அப்போது பாஸ்டர் அன்புதாஸ் ஐயா கையில் நான் ஒப்பு கொடுத்த போது அவர் சொன்னார், உன்னை நடத்துகிறவர் யார் என்பதை நீ ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படின்னு. ஊழியத்துக்கு போயிட்டேன். ஆனால் நீ எப்படி, நீ யார் நடத்தினார்? குமாரதாஸ் ஐயாவா? அங்கே இருக்கிற நேரு நகரில் ஒரு மனோகர் ஐயா இருக்கின்றார், அவர்கிட்ட கொஞ்சம் நாலு வருஷம் இருந்தேன். அவரா? அவரை மட்டும் சொல்ல மாட்டார், மற்றவர்கள்லாம் பேரை சொல்லிட்டு இதை நீ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நாலு காரியத்தில் அது ஒன்று ஊழியத்து குறித்து அப்படி கேட்டு எனக்கு அவர் அவர் சேரில் உட்கார்ந்துருக்கார், அது கீழே நான் உட்கார்ந்துருக்கேன். எனக்கு ஒரு தரிசனத்தை தேவன் தந்தார். போய் சொன்னேன். ஆனாலும் அவர் சொன்னார், கன்ஃபார்ம் பண்ணணும் இன்னும் அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணல, ஒரு தடவை ஆண்டவர் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஊழியத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவங்க நடத்தின, நான் வந்து ஒரு களிமண் தான், நான் எல்லாருக்கும் பெருசாக தெரிவேனா, நான் ஒன்றும் இல்லை என்பது ஆண்டவருக்கு தெரியும். அவர் களிமண்ணை ஒரு இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்கியிருக்காருன்னா ஃபஸ்ட்டு தேவன், ரெண்டாவது எங்களுடைய அன்புதாஸ் பாஸ்டர் தான். ஏன்னா அவங்க ரிலேஷனாக ஒரு துளி பழகி எங்களை நடத்தாதனால நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏன்னா அவங்க எனக்கு கொடுத்த பரிசுகள்லாம் என்ன தெரியுமா? முட்டாள், ஒன்றும் தெரியாதவன், திருட்டு பையன், சாசு பிடிச்சவன், இப்படி தான் என்னை திட்டினார்கள். அதெல்லாம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. எல்லாரையும் விட நான் அதிகமாய் திட்டு வாங்கியிருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு முறை தான் ரொம்ப திட்டும்போது ரொம்ப திட்டிட்டார். அவருக்கு வந்த பீட்டர் பாஸ்டர் மேசியா ஜெபக்குள்ள அவர் இருந்தார். என்னையா இப்படி ஒருத்தரை திட்டுறிய அப்படின்னு கேட்டார். அப்போ தான் சொன்னார், எங்கள் அம்மாவுக்கு அவன் அண்ணன் பையன், அதனால தான் அதிகமாக திட்டினேன் அப்படின்னு சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் உறவினர்கள்லாம் அவங்கள வந்து தூக்கி விடுவாங்க, மேடையில் நிற்க வைப்பாங்க, இப்படி பல காரியங்களை செய்து அவங்கள இது பண்ணுவாங்க. அவங்களாம் ஒன்றுமில்லாமல் போயிருக்காங்க எனக்கு தெரியும். ஆனால் எங்களை வந்து மட்டம் தட்டி தான் பேசுவார். இப்படி தான் நடத்துனது எனக்கு அது ஆசீர்வாதமாக மாறினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு அதே தான், எங்களை அப்படி நடத்த மாட்டார், இந்த இடத்துக்கு வர மாட்டார், தங்க மாட்டார். அவர் எட்டு அடி விலகுனா நான் பதினாறு அடி விலகி இருப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. அல்ல, இவ்வளோ பெரிய ஊழியத்தில் எல்லாரும் என்னை பெருசாக சொல்லுவாங்க. அதுக்கு நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு தேவன், ரெண்டாவது இந்த பூமியில் எங்களுடைய அன்புதாஸ் ஐயா அப்படி சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. எஜமானை காக்கிறவன் கனமடைவான் என்பது போல அவரை எந்த இடத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு பாஸ்டரோட சொன்ன, நீ சொந்தத்தினால அப்படி சொல்கிற அப்படின்னு சொன்னார். இல்லையா, நான் அப்படி அவரை பார்க்கல. இந்த வசனத்தை தான் சொன்னேன். எஜமானை காக்கிறவன் கனமடையான நீதிமொழியில் இருக்கு, அதுபோல் அவரை நான் காக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதனால இந்த கனத்தை கர்த்தர் எனக்கு தருகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. இப்படி கர்த்தர் என்னை ஒவ்வொரு காரியமும் அவரை கேட்டு, ரெண்டு காரியம் கேட்கல, அது ரெண்டு காரியமும் நான் தோல்வியுற்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. அப்புறம் தொண்ணூத்தெட்டு கேட்டு இன்றைக்கி ஆண்டவருடைய கிருபையில் இந்த இடம் வாங்கணும், இப்படி சர்ச்சு கட்டணும், இப்படி தான் சொல்லுவார். இதுதான் சைடு. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான், அதுக்கு மேலே வேறு வேறு வேலையே கிடையாது. அதனால் இன்னைக்கு அவரே சிலர் பெரிய பரிசுத்தவான் ராஜேந்திர ஐயா என்னை கனம் பண்ணதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். உன்னை இவ்வளவு கனம் பண்ணுறார் பாளையங்கோட்டை ராஜேந்திரன் அப்படி சொன்னார். நான் இருதயத்தில் சொன்ன நினச்சேன், எல்லாம் அது உங்களால் தானே, உங்கள் மூலமாக தானே அவங்கள எனக்கு தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. அதனால் இந்த இப்படி ஒரு கட்டடம், இப்படி ஒரு இடம் எனக்கு தந்த ஆத்துமாக்கள் எல்லாமே விசேஷமான தேவன் தந்திருக்கிறார். எனக்கு எல்லாமே விசேஷமாக தான் இருக்கும், எல்லாமே வித்தியாசமாகவும் இருக்கும் இந்த ஊழியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதனால் எல்லா கனமும் மகிமையும் துதியும் ஆண்டவருக்கே. பாஸ்டர் பிரதிஷ்டையில் சொல்லும்போது சொன்னாங்களா எல்லார்ட்டையும், அவன் என்னையை வந்து புகழ்ந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், அவன் கர்த்தரை உயர்த்தி சொன்னான், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படி சொன்னாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. இந்த பாதையில் கர்த்தர் என்னை நடத்தி இம்மட்டுமாக கர்த்தர் என்னை வழிநடத்தி வருவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு திருமண வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு என் மனைவி சோதர வளர்மதியை கர்த்தர் தந்தார். அவங்கள பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாஸ் தான் இது ஏற்பாடு பண்ணாங்க. அவருடைய வார்த்தைக்கு நான் கேட்டேன், கீழ்ப்படிந்தேன். இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் ஐக்கியத்திலையும் சரி, எங்களுடைய சபையிலையும் சரி, எங்களுடைய இதில் எங்களை கர்த்தர் எந்த ஒரு பிரிவினை இல்லாதபடி உங்கள் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லாத அளவுக்கு எந்த சின்ன சின்ன காரியங்களுக்குள்ளே வந்தாலும் ஒரு மனமாக இருந்து இந்த ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றி வரும் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்களுக்கு வந்து நான் அதிகமாக வேலை பார்த்து நான் கொடுக்க மாட்டேன், அவங்க தான் பார்ப்பாங்க. நாலு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நாலு குழந்தைகள், நாலு ஆப்ரேஷன்.
இதெல்லாம் இருக்கிறது எல்லாம் தேவ பிள்ளைகள் உடைய ஜெபம். டாக்டர்னால் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க ஆப்ரேஷன் பண்ண இடத்த பார்த்து, இது மூணு ஆப்ரேஷன் ஏற்கனவே பண்ண மாதிரியே தெரியலையே அப்படின்னா சொன்னாங்க. அப்போ எங்கள் சிஸ்டர் எல்லாம் எங்கள் தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபந்தான் அப்படி சொன்னாங்க. இப்படி அந்த பாதையில் அவங்க நாலு ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்களுடைய எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எங்களுடைய இரு குடும்பத்தாரும் எங்களுக்கு கூட சரியான உறவு இருக்க மாட்டாங்க. தேவனே அப்படி எங்களை பிரித்து வைத்திருந்தார். எந்த உதவிகளும் அவரிடத்தில் நாங்கள் போகாதபடி, எங்களுடைய குடும்பத்திலேயும் அவருடைய குடும்பத்திலேயும் நாங்கள் போய் நிற்காத அளவுக்கு, அதே போல் எங்களுடைய சபையுடைய மூப்பர்கள்லாம் இருக்காங்க, அவரிடத்திலே நாங்கள் போய் நிற்காத அளவுக்கு, தலைமையில் போய் நிற்காத அளவுக்கு, காசு கா பணம் கேட்காத அளவுக்கு இம்மட்டுமாய் கர்த்தர் நடத்தியிருக்கிறார். இது எதுக்காக சிலர்லாம் சொல்கிறேன்னா, தேவ நாமத்துக்கு மகிமைக்காக சொல்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. இந்த வீடும் இந்த கட்டடம் கட்டுவதற்கு கர்த்தருடைய கிருபையில் எல்லாரையும், அதனால் சொந்தக்காரன்னா சொந்தக்காரர்களும் இதில் தந்திருக்காங்க. அவங்க தந்த நோக்கம் வந்து தேவனுடைய சபை அப்படின்னு தந்திருக்காங்க. அதுவும் எனக்கு சந்தோஷம். கர்த்தருக்கு எல்லாருடைய பங்கும் இதில் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் விசுவாசிகள் ச அதிகமாக கொடுக்காவிட்டாலும் சரீரத்தில் அதிகமாக உழைத்திருக்கிறார்கள். அவ்வளோ போல் அப்படி உழைக்க முடியாது, அப்படி உழைச்சிருக்கவங்க எங்கள் விசுவாச பிள்ளைகள். நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இப்போது நம்முடைய சோத்ரா விஜய மாஸ்டர் பஞ்சவர்ணம் இருக்காங்களா? பஞ்சவர்ணமாக இருக்காங்களா? பஞ்சவர்ணமா அங்கே இருக்காங்க. பஞ்சவர்ணமாக கூப்பிடுங்க. விஜய மாஸ்டர் எங்கே இருக்காங்க? எந்திரிங்க. பஞ்சவர்ணமா வாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கர்த்தர் முன்னாடி நில்லுங்க, திரும்பி நில்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவங்க தான் எங்களுடைய திருச்சபை ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஊழியத்திலிருந்து ஸ்தோத்திரம் மூத்த விசுவாசிகளாக இருக்காங்க. அவங்க அங்கே நிற்கிற ஒரு பஞ்சவர்ணம், இங்கிட்ட இருக்கிற ஒரு பிச்சையம்மா சகோதரி. அவங்க பேராவூரை சேர்ந்தவங்க. இருபது வருஷமாக இந்த ஊழியத்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். எல்லா மூப்பர்களையும் முக்கியப்படுத்துவாங்க. எங்கள் சபையில் நான் முக்கியப்படுத்த மாட்டேன். அதிகமாக ரெண்டு பேரும் திட்டு வாங்கியிருக்காங்க எங்கள் சபையில். இது வரைக்கும் அவங்க சபையை விட்டு வெளியே போனதில்லை. சபையை விட்டு ஒரு தடவை சின்ன காரியத்துக்காக நீங்கள் வெளியே போய் அங்கே நம்ம சர்ச்சுக்கு போங்களே அப்படி சொன்னேன், மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் சபை இதுதான்.
அப்படி பேர் சொல்லி தான் திட்டுவேன் சபையில் அவங்கள. நான் ரெண்டு பேருக்கும் அதிகமாக திட்டுவேன். எல்லாம் எங்கள் விசுவாசிகளுக்கு தெரியும் தெரியும். அப்படி கீழ்ப்படிஞ்சு அடங்கி சபையை விட்டு வெளியே போகாத அளவுக்கு இந்த சு சபைக்கு உறுதுணையாக இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும். அவருடைய பிள்ளைகள் இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. இப்படி இந்த இந்த ரெண்டு பேரும் அவ்வளவு திட்டு வாங்கி இருக்காங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, சில சபைகள் எல்லா சபையிலும் உள்ளா இருப்பாங்க மூப்பர்கள். எங்களுடைய சபையில் சின்ன சின்ன காரியங்களுடைய குறைபாடுகள் இருந்தாலும் எங்கள் சபைக்கு ஆசை எல்லா காரியத்திலையும் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் போய் ஐக்கியத்திலையும் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் பாடுபடுவாங்க. போய் வேணா வேலை பார்க்குறது எல்லாமே நாங்கள் பணிவிட வேலை தான் செய்வோம். அப்படி தான் எங்கள் விசுவாசிகளை வளர்த்துருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்களுக்காக நீங்கள் யாவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க இந்த வேளையில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி உட்கார் போங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. சர்மிளா சிஸ்டர் அப்படியே அப்படியே அங்கே இருந்த இடத்துலேருந்து எந்திரிங்க. இருந்த இடத்துல எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிச்சு அங்கேயே நில்லுங்க. நீங்கள் வர வேணாம் வேணாம். இவங்க வந்து செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த பகுதியில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட இந்த சபைக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு தூண். கர்த்தருக்கு அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க இப்படி சொல்கிறது, அதனால எந்திரிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால அவங்க முன்னாடி வர்றதை கூட விரும்ப மாட்டாங்க. மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு தூண் எங்களுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. அப்படி ஒரு யாரையும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு சகோதரி குடும்பத்திலையும் சரி நல்ல ஒரு சாட்சியானவங்க. சபையில் அநேகர்களுக்கு எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்ட ஒரு சகோதரி சர்மிளா சகோதரி. அவங்க பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க கணவர் இறந்துட்டார். பிள்ளைகள் அவர்களுக்காக அவர் ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிங்க. அவங்க மூத்த பையனுக்கு கன்சீவாக இருக்காங்க. அவங்க பிரசவ காலத்தில் அவர்களுக்காகவும் நீங்கள் யாவரும் ஜெபிக்க முடியாது. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உட்காருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. ஏன்னா இந்த இருபது வருஷத்தில் இவங்கெல்லாம் இந்த இந்த ஊழியத்தின் பாதையில் கடந்து வந்தால் அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. உமா சிஸ்டர் இருக்காங்களா இல்லையா? உமா சிஸ்டர் எங்கே இருக்காங்க? உள்ளே அங்கேயே இருக்காங்க. நான் வர சொன்னேன் வரல. அவன் வர மாட்டான். தர்ம தர்மசேர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல் பாரத், இந்த ரெண்டு பேரும் எனக்கு ஒரு பிள்ளைகளாக அதாவது உதவியை உதவியெல்லாம் இப்படிலாம் யாரும் செய்ய மாட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களை என்ன செய்ய சொன்னாலும் செய்வாங்க. போய் ஒரு பாஸ்டரை கூட்டிகிட்டு வாங்க, ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு வரணும்னா கூப்பிட்டு வருவாங்க. அப்படி ஒரு பிள்ளைகள். அதில் தர்மசேகர் பாரத்து கொஞ்சம் பின்வாங்கியிருக்கிறான். அவனையும் கர்த்தர் இந்த நாளில் கொண்டு வந்திருக்கார். மனைவி பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க. அவன் மீண்டும் வரணும், ஐயா அன்புதாஸ் வாயிலாக தான் வந்து வருவான்டா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். ஏன்னா நிறையா ஊழியங்களில் போய் எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்தால் தர்மசே இது பாரத்து. அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம தர்மசேகர் இப்போ வந்து பத்து வருஷமாக அந்த ஊழியத்தில் இருக்கான். நைன்த்து படிக்கும்போது அவனுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது. தர்மசேகருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. இதொன்று சைக்கிள் ஒரு சகோதரி இங்கே பாப்பா கொடுத்துச்சு. அதோட ஒரே வாரத்தில் சைக்கிள் பழகிட்டான். ரெண்டே நாளில் பைக் பழகினான். வண்டி ஓம்னி வந்து அவன் பழகவே இல்லை, எப்படின்னு ஓடினானே தெரியாது. அப்படி கர்த்தர் அவனுக்கு அநேக தாளந்துகளை அவனுக்கு தந்திருக்கார். இதில் என்ன விசேஷம்னா, எங்கள் தலைமை பாஸ்டருக்கு அவன் இருதயத்தில் ஒரு இடத்துல கர்த்தர் தந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் என்னைய விட அவனை நேசிக்கிறார். அதுதான் எனக்கு சந்தோஷம். என்னைய விட அவனை நேசிக்கிறார். இன்றைக்கி அவர் பலவீனப்பட்ட நேரங்களிலே அவன் அவருக்கு இரவும் பகலும் தூங்கவே இல்லை. இன்றைக்கி அவருக்கு பணிவிடை செய்து அவன் கூ அவர் கூட இருந்துட்டு இப்போ இதனால தான் இந்த மீட்டிங்னால நீங்கள் வேலை இருக்கு நீ போன்னு சொல்லிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கள் பாஸ்டர் ஸ்டேஜில் அவனை ஏற்றி அவனை பிரசங்கம் பண்ண வைரா, சங்கீதம் கொடுத்து வைரா அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டேஜுக்கு மட்டும் வரமாட்டான். எல்லா வேலையும் பார்ப்பான். அவன் பார்க்காத வேலைகளே கிடையாது. டைல்ஸ் வேலையிலேருந்து, எலக்ட்ரிக்கல் வேலையிலேருந்து, ஃப்ளம்பிங்கு, கொத்தனார் வேலை, கம்ப்யூட்டர் வேலை எல்லாமே தெரியும் அவனுக்கு. ஆனால் ஒன்றுமே தெரியாமல் தான் வந்தான். கர்த்தர் இன்னைக்கு இந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஒரு பாஸ்டர்னா அவனா ஒரு தடவை பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தமிட்டார். அவன் செஞ்ச வேலையை பார்த்து, இப்படி ஒரு வேலை பார்க்குறானே அப்படின்னு சொல்லி. போகிற இடங்க ஃபுல்லாக எனக்கு அவனுக்கு பேர் தான் வாங்கி தந்திருக்கான். அப்படி ஒரு கீழ்ப்படிஞ்சு. ஸோ அதனால் அவன் எதிர்காலத்தை நான் அடிக்கடி சொல்லி, எதிர்காலத்தில் என்னையை விட அவன் பெரிய ஆளாக வருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. கண்கள் காணு உங்கள் பார்ப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்து இந்த உமா சிஸ்டர் அவங்க சொன்னேன், அவங்க இருக்காங்க இன்னும். ஏன்னா இந்த பணிவிட வேலை, சமையல் வேலையில் ஊழியக்காரங்களுக்கு அவங்க அந்த மாவட்ட ஊழியர் கூட்டம் வடக்கு தெரு சர்ச்சில் நடக்குது. முத முத பதினஞ்சு பேர் தான் வீட்டில் வச்சு ஆரம்பித்தோம்.
அப்போ வந்து ஒத்தால அவங்க டீயும் கொடுப்பாங்க, காய்கறி வெட்டுவாங்க, சமைக்க ஒத்தாள் தான். எங்கள் சிஸ்டர் வந்து வரவிடான்னு சொல்லுவாங்க, குழந்தை பற்றினா நீங்கள் உள்ளே இருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தால மாவட்ட ஊழியர் கொடுத்து டீ கொடுத்து சமைச்சு பரிமாறி செஞ்சு அவங்க ஒரே ஆள் தான். இன்றைக்கி இந்த சமையல் காரியங்களில் அவங்க நின்று செய்கிறாங்க. இப்போ ஊழியக்காரர்களுக்கு என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே செஞ்சு இன்னும் இந்த பாருங்கள், அதில் தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. அப்படிலாம் எங்கள் ஊழியத்தின் பகுதியிலே கர்த்தர் அவங்களை தந்திருக்கிறதுக்கான கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அதனால் எங்கள் எங்கள் விசுவாசிகள் யாருமே இதில் இல்லாதவங்க அப்படின்னு கிடையாது. எல்லாத்துலேயும் இந்த பில்டிங் கா இது காங்கிரீட் போடுற போட ஒருத்தர் டீம் வரல, அப்புறம் ரெண்டு டீமாக போட்டு செய்தோம். எல்லாருமே வேலை பார்த்துட்டாங்க. இதில் வேலை பார்க்காத ஆளே கிடையாது. யாருமே இந்த கட்டடத்தை கொடுக்காத ஆளே கிடையாது. எல்லாருமே கொடுத்துருக்காங்க. கர்த்தருக்கு அவங்களால முடிஞ்சது. அதுபோல் எங்கள் விசுவாசி ஒவ்வொருத்தட்டும் ஒவ்வொரு திறமைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஊழியத்தில் நாங்கள் கடந்து வந்த பாதையில் ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். அதை மட்டும் இந்த இருபதாவது ஆண்டுனால அதை செய்யலான்னு சொல்லி யோசிச்சு, அதுவும் சூழ்நிலைகள் ஒரு சரியில்லாத காலங்களில் ஏதோ எங்களால் முடிஞ்சது செய்திருக்கிறோம். உங்கள் வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம், அது இது இருக்கு தெரியும். பாஸ்டர் அருள் பாஸ்டருடைய அம்மா அவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் எனக்கு அவங்க தான் உதவியாக ஊழியத்தில் திருமணமாகறதுக்கு முன்னாடி அந்த ஊழியத்தை துவங்குறதுக்கு மிகவும் அஸ்திபாரமாக இருந்த தாயார் இன்னைக்கு வர முடியலன்னு சொன்னாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையில் அவங்க வந்தாங்க. ஏன்னா அவங்க தான் ஆரம்பம் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எனக்கு உதவியாக அந்த ஊழியத்தில் தாயார் இருந்தாங்க. அவங்க பிள்ளையோட சொல்ல மாட்டாங்க, என்னையே தான் சொல்லுவாங்க, என் என் பையன் அப்படி சொல்லுவாங்க. அப்படி ஒரு தாய் எனக்கு எனக்கு எல்லாத்துலேருந்து நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. சுவிசேஷம் அவங்க மாதிரி சொல்ல முடியாது. இப்படி இந்த பேரார் உள்ள ஆத்துமாக்கள்லாம் நீங்கள் வந்து, நான் வந்து ஒரு ஆத்துமா சம்பாதிக்கல, தாயார் மூலமாக தான் ஆரம்ப காலம். அப்புறம் எங்களுடைய விசுவாச பிள்ளைகள் தான் இன்னைக்கு இத்தனை ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. நான் ஒரு ஆத்துமா இல்லை, அவங்கள ரட்சிப்பில், ஞானஸ்தானத்தில், பரிசுத்தாவின் அபிஷேகத்தில், வேறுபாட்டு அனுபவத்தில் இருந்தது நாலு காரியத்தில் நான் சபைக்குள்ளே நடத்தியிருக்கேனே தவிர வெளியிலிருந்து கூட்டிகிட்டு வந்தது எல்லாமே எங்களுடைய விசுவாச பிள்ளைகள். ஆரம்ப காலத்தில் தாயார் தான், அவங்க தான் ஜெபம் பண்ணுறேன்னா எங்கள் விசுவாசிகள்லாம் சொல்லி கொடுத்தவங்க அவங்க தான். அவங்கள பார்த்து தான் எங்கள் விசுவாசிக பிள்ளைகள்லாம் ஜெபிக்கிறதுக்குன்னா பழகினவங்க. அப்படிப்பட்டவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு தாயார் இம்மட்டும் அவங்களுக்கு பலவீனமாக இருக்காங்க. அவர்களுக்காக நீங்கள் யாவரும் ஜெபிக்க முடியாது. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Yeah.